சாதனை புரிவதற்கு வயது ஒரு தடையில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் நாகையை சேர்ந்த நான்கு மாத பெண் குழந்தை உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்று இருப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. nagapattinam மாவட்டம் திருப்பூண்டி அடுத்துள்ள காரைநகர் பகுதியைச் சேர்ந்த சுபஸ்ரீ சதீஷ்குமார் தம்பதியினரின் நான்கு மாத குழந்தைதான் ஆதிரை. மறைந்த முதல்வர் கலைஞரின் பிறந்த தினமான ஜூன் மூன்றாம் தேதி பிறந்த பெண் குழந்தை ஆதிரை பெற்றோர்கள் பேசுவதை உற்று கவனித்து பார்த்து வந்துள்ளார். இதனை கவனித்த ஆதிரையின் தாய் சுபஸ்ரீ கருப்பு வெள்ளை அட்டைகளை காட்டி பயிற்சி கொடுத்துள்ளார். இதனை நன்கு அடையாளம் காட்டத் தொடங்கிய ஆதிரையின் திறமையை கண்டு வியந்த தாய் சுபஸ்ரீ பழங்கள், எண்கள், தலைவர்களின் படங்கள் உள்ளிட்ட அட்டைகளை காட்டி பயிற்சி அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு என்ற நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தனது குழந்தையின் திறமையை சுபஸ்ரீ தெரிவித்துள்ளார். பின்னர் குழந்தையின் திறமையை அந்த நிறுவனத்தினால் சோதனை செய்த போது எண்கள், பழங்கள், நிறங்கள், தலைவர்களின் படங்கள் என கிட்டத்தட்ட இருநூறு அட்டைகளை துல்லியமாக அடையாளம் காட்டி உலக சாதனை படைத்துள்ளது. பழங்கள், எண்கள் போன்றவைகளை அடையாளம் காட்டினாலும் தமிழகத்தின் மறைந்த முதல்வர் கலைஞர், தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்களின் படத்தையும் தத்ரூபமாக அடையாளம் காட்டி அசத்துகிறது அந்த நான்கு மாத குழந்தை ஆதிரை.
Red, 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 red. Very good, very good. India, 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 India. Very good, very good, very good. Circle, circle. Very good, very good, very good. Peacock, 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 peacock. Very good, very good. Circle, circle, circle. Very good, very good, very good. A, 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 A. Very good, very good, very good. Carrot, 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 carrot. Very good, very good, very good. Twenty-seven, twenty-seven. Very good, very good. Kalaignar எடுத்துட்டாங்க கரெக்டா. Thalapathy, Thalapathy, Thalapathy. Aadhiri listen, Aadhiri listen. இங்க பாருங்க. தளபதி.
ஓ தளபதி, இங்க பாருங்க. Thalapathy, Thalapathy, Thalapathy. Wow, super super.
நான்கு மாதத்தில் தங்கள் வீட்டு குழந்தை அதீத திறமையோடு நினைவாற்றலோடு இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக ஆதிரையின் தாத்தா மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள குழந்தை ஆதிரைக்கு பதக்கம், மெடல், கேடயம், சான்றிதழ் உள்ளிட்டவைகள் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு நிறுவனத்தால் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நான்கு மாதத்தில் சாதனை பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஆதிரையின் குடும்பத்தினர் நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதே பெயரை கொண்ட ஈரோட்டை சேர்ந்த ஆதிரை என்ற நான்கு மாத குழந்தை முப்பத்தி இரண்டு நாடுகளின் கொடிகளை கண்டுபிடித்து படைத்துள்ள சாதனையை நாகையை சேர்ந்த இந்த ஆதிரை முறியடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இங்கே பாருங்க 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 பாருங்க.
இங்க பாருங்க.
nagapattinam மாவட்டம் திருப்பூண்டி. எனது மகள் ஆதிரை பிறந்த நான்கு மாதம் பத்து நாள் உலக சாதனை படைத்துள்ளார். நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட வந்து இரநூறு ஃபிளாஷ் கார்டு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது A B C D one two three, பழங்கள், வெஜிடபிள்ஸ், காய்கறி, இது மாதிரி வந்து எக்கச்சக்கமா இரநூறு ஃபிளாஷ் கார்டு கண்டுபிடிச்சு உலக சாதனை புத்தகத்துல வந்து இடம் பெற்றிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. ஜீரோ டு த்ரீ மந்த் வரைக்குமே நான் வந்து black and white flash card சொல்லி கொடுத்தேன். அது ரொம்ப ஆக்டிவ், நல்ல ஆர்வமா இருந்தாங்க. ஸோ அதனால வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படியாவது கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபிளாஷ் கார்டு உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சேன். டே பை டே அவங்க வந்து அதை நல்லா புரிஞ்சு இரநூறு.